வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அண்ணா யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட வந்து ஒரு டாடா சுமோ எடுத்து போனார். ஆயிடுச்சு ஒரு ஒரு மாதம் இருக்குமாண்ணா?
ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மாதம் ஆச்சு. அது டாக்குமெண்ட் வாங்கி போகிறதுக்கு வந்தார். சரி சும்மாயா வரணும், அண்ணன் புதுசாக கடை ஓப்பன் பண்ணிக்கிறா சொல்லிட்டு சீரியல் செட் வாங்கி கொடுத்துறாரு பாருங்க. அவர் சொந்தமாக சீரியல் செட் வச்சாரு. பின்ன இபியில் வேலை செய்கிறாரு. இந்த ஒரு போர்டுக்கு சீரியல் செட்டு, அந்த போர்டுக்கு ஒரு சீரியல் செட்டு, சைட்டில் எல்லாத்தையுமே பாருங்க. அண்ணன் எங்கே தர சொல்ல சொல்லு, நான் எங்கே தர சொல்லுண்ணா.
சார், நான் ஊட்டிலேருந்து வரேங்க சார். ஊட்டியில் வந்து புதுசாக கடை ஓப்பன் பண்ணதுனால எங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு அன்பளிப்பு மாதிரி சீல் மாட்டி விட்ருக்கோங்க சார்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா, சூப்பர் அண்ணா. எத்தனை மணி நான் கிளம்பி எங்கேருந்து நீங்கள்?
சார், நான் ஒரு நா நாலு மணி இருக்குங்க சார்.
நாலு மணிக்கு.
நாலு நேற்று நான் வெடிகால் நேற்று நாலு சாயங்காலம் கிளம்பி வந்து நேராக ஊட்டியில்
நாலு நாலு மணிக்கு நைட்டு, சாயங்காலம் நாலு மணி.
இங்கே வந்து
வந்தீங்களா? அங்கே?
ஆமாங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. வர சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு எங்கள் பையனுக்கு என்ன அப்படியே சாக்லேட் வந்துடுறா, சாக்லேட் வந்தார் டப்பா வேறு சீரியல் செட்டு காட்டுன்னு ஒரு லைன் போட்டுண்ணா, போட்டு சுவிட்ச் பண்ண பார்க்கலாம். இப்போ லைட் ஏது பாருங்க, நைட்டில் இன்னும் சூப்பராக இருக்கும் பொழுது. நல்லா ஜூம் பண்ணி காட்டாத தெரியுதுங்களா? சீரியல் செட்டு பாருங்க சூப்பராக. இன்னும் நைட்டில் அருமையாக இருக்கும். ஃபுல்லாக பெரிய போர்டுக்கு சூப்பராக பண்ணிக்கிறாரு அண்ணன். பாருங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி வந்து இதுக்கு போகுது, மதுரைக்கு போகுது. இந்த ஷிஃப்ட்டை சேல்ஸ் ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டுங்க, சாப்பிட்டு எல்லாமே சீக்கிரமாக சொல்கிறேன், எல்லோரும் வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறேன் பாருங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போட்டோவே, சாமி போட்டோவே உள்ள பிரம்மாண்டமாக இருக்குது. எனக்கு ஆஃபீஸ் ரூமில் வச்சுக்கிறாரு முருகர் ஃபோட்டோ, அதையும் காட்டுறேன் பாருங்க. நான் சொன்னா கூட வாங்கவே மாட்டேன். இன்னைக்கு செய்தாவே எப்படி பார்த்து பாஞ்சாயிரம் இருபதாயிரம் ஆகும். ஆனால் வானானா வாங்கவே மாட்டார், துட்டாரு. நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ என்னால் முடிஞ்சு குத்தேன், அவரு செஞ்சு கொடுத்துட்டாரு. இவர் எதனா வாங்கினாரு வானான்றாரு இவரு. நல்லா இருக்கணும், மேல் மேலே எல்லாம் அவங்கவுங்க இஷ்டப்பட்டது. நம்ம இந்த ஆஃபீஸ் ரூமில் ஆறு போட்டா பாருங்க, அது அந்த இது ஆறு படை முருகர், அது ஒருத்தர் ஓட்டு போனார். ஸ்டிக்கர் ஓட்ட சொல்லி விட்டு அதுக்கு துட்டு கொடுத்தா அதுக்கு ஃப்ரீயாக அவர் ஓட்டு போயிட்டாரு பாருங்க. இந்த மனசில் யாருக்கு வராதுங்க, காசு பணம் முக்கியமே கிடையாதுங்க. மனுஷா நல்லா இருந்தால் போதும்னு சொல்லிட்டு பண்ணிடுறான் பாருங்க. உள்ளே காட்டுறேன் பாருங்க, காசு பண்ணி பாருங்க. தூத்துக்குடி போகுது பாருங்க வண்டி, அருமையான வண்டி, ஷிஃப்ட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தூங்க போகிறாங்க பாருங்க. நாலு பேர் காற்று பிடிச்சிக்கிறாச்சா.
வீடியோ போடணுன்னா வேணான்னார் அவர். சரின்னு அமுச்சு விட்டு பாருங்க. சவண சார் Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா செம்மான ஷிஃப்ட் வந்து பாருங்க. சரியான வண்டி. இந்த ஷிஃப்ட்டு பின்னால் இருக்கிற மூணு வண்டி பற்றி சொல்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் ஆளுங்களுக்கு எல்லாருக்கும் ஒர்க்கர் ட்ரெஸ் கொடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது. எல்லாம் போட்டு எல்லாம் காட்டுறேன், வீடியோ காட்டுறேன் பாருங்கள். வண்டி பற்றி சொல்கிறேன். ஏதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்படியே சொல்கிறேன் பாருங்கள். எவ்வளோதான் காசு பணம் கொடுத்தா கூட அந்த அன்பு பாசன்றது அளவில்லாத அன்பு பாசம். ஒருத்தர் மேலே பாசம் அதிகமாக வச்சுட்டா வச்சுங்க, அது தானாகவே தேடி ஒரு அன்புன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம இதுக்கிட்ட ஊட்டி எங்கே இருக்குது? ஊட்டி தானே அவங்க வந்தது. ஊட்டிலேருந்து வந்து என்கிட்ட கார் எடுத்து போனாங்க. கார் எடுத்து போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் நீ கடை ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னான்னு சொல்லிட்டு அந்த க இதுக்கு திருச்செந்தூர் போர்டுக்கு வந்து சீலு செட்டு, இதுக்கு ஒரு சீரியல் செட்டு, பேக்கில் ஒரு சீரியல் செட்டு. இதோட ஹைலைட்டு என்னன்னாக்கா ஒரு அண்ணன் வந்து ஃபோட்டோ வச்சுக்கிறாரு. நம்ம ஃபோட்டோ, முருகு ஃபோட்டோ எல்லாமே வந்து ஃப்ரீயாக கொடுத்து காசை கொடுத்தா கூட வாங்கவே மாட்றாங்க. அண்ணா வேணா வச்சுக்கிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அருமையான வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டரு, ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஷிஃப்ட்டு வீடியோ பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கா. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாயிரரூபா சொல்கிறாங்க. எட்டாயிரரூபா கொடுத்து ஏழாயிரரூபா கேட்குறாங்க. ஒரு ஏழாயிரரூபா, ஒரு ஏழு ரூபா, ஒரு ஆறு ஐம்பது, ஒரு ஆறு ரூபா, அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. ஷிஃப்ட்டு வீடியோயே உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாரு, அப்படியே காட்டு. இன்ஜின்லேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து எல்லாம் வேறு லெவல் சார். உள்ள சீட் கவரு, இன்ட்ரில்லு, பாடியிலேருந்து தெளிவாக இருக்கும். லோனு வேணால் ஃபுல் லோனு, கையில் ஒரு ரூபா தருவாங்க, மிச்சம் லோன் போட்டு கொடுத்துட்றேன். செம்ம அப்படியே ராக்கெட் ராக்கெட் மாதிரி வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டரு, ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி. ஷிஃப்ட்டு விடிஐ டீசல் வண்டி, பெட்ரோல் நச்சு மாதிரி டீசல் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. சுசுகி கம்பெனி. கஸ்டமர் பார்த்தினாக்கா எவ்வளோ கேட்குறாங்க? அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. ஒரு ஒரு ரூபா கட்டுங்க, இல்லைன்னா ஒரு ஐம்பது ரூபா கட்டுங்க, மிச்சம் லோன் போட்டு கொடுத்துட்றேன். அருமையாக இருக்கும். அடுத்து ஒரு வண்டி காட்டுறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி அப்படி இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சாரி சாரி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டரு, ஒரே ஓனரு, மகேந்திரா ஜைலோ. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா அஞ்சு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு நாலு தொண்ணூறு, ஒரு நாலு அறுபத்தஞ்சி, ஒரு நாலு எழுபத்தஞ்சி கிட்ட கிட்ட ஆகும். நல்லாயிருக்கும். இ எயிட்டு ஹிமாக் இன்ஜின் சொல்லுவாங்க, அருமையாக இருக்கும். இதில் உள்ள இன்டீரியரும் காட்டுறேன். அடுத்த வண்டி பற்றி சொல்லிடுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு Indica D L S, A C, power steering, power windows எல்லாம் இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. ஒரு ரூபாய்க்கு வந்துக்கிறாங்க. கிட்ட வாங்க, ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஒரு தொண்ணூற்றி ஏழு ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு register Maruti Eeco five seater. Customer ஆறு ரூபாய் கேட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய் ஆண்ட்ராய்டோட ஆறு ரூபாய் கேட்குறாரு. அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன், ஃபுல் லோன் வாங்கி தந்துடுறேன். இந்த வண்டியில் ஈகோக்கெல்லாம் உள்ள இன்ட்டில் காட்ட பாரு. மாருதி சுசுகி கம்பெனி, அருமையான வண்டி, தரமாக இருக்க வண்டி. பாரு, நான் கொஞ்சம் காட்டுறேன், திறந்து காட்டு எல்லாத்தையும். அருமையான வண்டி பாஸ் ஈகோ, சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் பாருங்க. அப்படியே அப்படியே காட்டு விட்டு, பரவாயில்ல விடு. ஆ ஆ பட் டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், சூப்பராக டயர் பாயிண்ட்டு பாருங்கள், சூப்பராக இன்டெல்லாம் அருமையாக இருக்கு பாருங்க, நச்சுன்னு பாருங்கள். தெளிவான பாடி, இன்னும் கவுல் பண்ணல, இது பிரியாத பாடி. இருபத்தி நாலு இருந்தால் காசுக்குது. அருமையான வண்டி பாருங்கள். அதாவது மாருதி சுசுகி கம்பெனியே. இது வந்து கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடிக்குது. வெறும் இருங்க, அதையும் காமிச்சிட்றேன். நிறைய பேர் கிலோமீட்டர் எவ்வளோ போடிங்க வருங்க பாருங்கள். வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது பாருங்கள். பன்னெண்டாயிரம் தான் ஓடிக்குது வண்டி. பன்னெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர், பன்னெண்டாயிரத்தி நானூறு ஓடிக்குது. ஓ, பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இந்த டாடா இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, பன்னெண்டு லிஸ்ட்டு. உள்ள சீட் கவர் நல்லாயிருக்கும். தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு யாரும் தர மாட்டாங்க. சூப்பராக டீசல் வண்டி பாருங்கள். கொச்சிராதிங்க, அவங்க ஒரு ரூபாய் கேட்டுக்கிறாங்க, அதாச்சும் கொச்சனை கொடுக்க மாட்டாங்க. இந்த ஜைலோ பாருங்கள், அருமையாக இருக்கும் ஜைலோ. சூப்பரான ஜைலோ பாருங்கள், அருமையான ஜைலோ. உள்ளே பாரு, சீட்டு கவரு, இன்டீரியரு, சீட்லாம் செம்ம நறுக்குன்னு இருக்கு பாருங்க வண்டி. இது எண்பத்தாறாயிரம் ஓடிக்குது வண்டி. இந்த மாதிரி ஃபோர்டு ஐகான் ஒன்று வந்துக்குது, ரெண்டாயிரத்தி டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, இருபத்தெட்டு பேப்பர், நாலு வீல் அலாயில் இது ஒன்று வந்துக்குது. நிறைய வண்டி வந்து இது வந்து பாருங்கள். ஒரு செம்மையான இப்போ வண்டி, சூப்பராக பஸ் வண்டி. டயர் பாயிண்ட்லேருந்து நாலு டயரு, சஸ்பென்சரு, அருமையான வண்டி, விட்றாதீங்க.
பாருங்கள், அருமையான வண்டியை விட்றாதீங்க. நிறைய வண்டி வந்து தரேன். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொந்தக்காரெலாம் பார்த்தீங்கன்னா தீபாவளியாக வருவாங்க பாருங்க. தீபாவளிலாம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஊர்லேருந்து வருவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து நாள் ஒரு ஒரு வாரம் தங்கிட்டு அதிரசம் முறுக்குலாம் சுட்டு சாப்பிட்டு போவாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் கூட இல்லை, ஒரு மணி நேரம் கூட இருக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இதுவே கிடையாது, மதிப்பரியே கிடையாது. வந்தவங்களும் மதிப்பு மரியாதை கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு பத்து பேர் இருந்தால் கூட வந்தான்னு வச்சுங்க, ஒவ்வொன்றும் ஒரு செல்ஃபோன் எடுத்து வச்சு கையில் வச்சுக்குது. நீ நாலு வார்த்தை பேசினா தானே, அதுக்கு முன்னே பத்து நாள் வந்து தங்குவாங்க வந்த சொந்தக்காரன் தான். நீலாம் ரெண்டு நாள் மூணு நாள் போயிடுவாங்க. இது உண்மை தான். அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு ஒவ்வொன்று நோண்டின்னு டிக்டாக் இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணுது? ஃபோன் இல்லாமல் இருக்கவும் முடியாது தான், இல்லைன்னா என் வீடியோ கூட பார்க்க முடியாது தான். இல்லை சொல்ல, வந்தவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுங்க, மெயின் அதுதான். நல்லா இருப்போம். பாருங்கள், நம்ம ஒர்க்கருக்கெலாம் கொடுத்துருக்குறோம் பாருங்கள் ட்ரெஸ்ஸு. சேட்டப்பா இங்கே வா, இங்கே வா, அப்படியே சீர் ஓடியா. தலைப்பாக்க டவுரு, தலைப்பாக்க டவுரு, அவரு வா, ஓடியா வா. பாருங்கள், நம்ம ஒர்க்கர் இவங்களாம் ஒர்க்கருன்னு சொல்கிறத விட முதலாளிங்க. ஏன்னா இவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருக்க முடியும். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா நம்ம காசு பணமே சம்பாதிப்பு சில பாருங்கள், ஒருத்தர் என்ன சொல்லியே சொல்லார், நல்ல ஒர்க்கர் ட்ரெஸ் போனால் சூப்பராக இருப்பார், அருமையாக மாப்பிள்ளை வேறு இருப்பார். இவங்க வீட்டுக்கு போனால் இவங்களே நம்ப மாட்டாங்க, இந்த வீட்டுக்காரமாவே அட நீ ஏன்னு சொல்லிட்டு அது மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி ஆகிட்டா இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் நான் என்ன வயசு நான் உனக்குப்பா?
என்ன?
எழுபத்தாறு வயசான். இப்போ என்ன பார்த்தோன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு தான் ஆயிடுச்சு. இன்னும் கல்யாணம் பண்ணலாம். ஆ சிரிக்கிறத பற்றி அவரு ஏன்னா பண்ணிக்கிற கல்யாணம்? ஏன்னா பொண்ணு தான் பாருங்க, கல்யாணம் பண்ணிடலாம். ஆ நல்லா இருக்குதாண்ணா ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக தானே?
நல்லா இருக்குது.
பாருங்க, திருச்செந்தூர் முருகன் காசு இது போட்டாச்சு. பின்னால் பாருங்க, லோ பட்ஜெட் சரவணம் போட்டாச்சு. பின்னாலையும் பார்த்துலாம் எல்லாருக்கும் ஒர்க்கு ட்ரெஸ்லாம் சூப்பராக போட்டு இவருக்கும் போட்டாச்சு, இந்த வாட்ச்மேனுக்கும் போட்டாச்சு, நாங்களும் போட்டுக்குவோம். எல்லாம் ஒரே யூனிஃபார்மாக போட்டிருப்போம். வரவங்க நீங்களும் வாங்க, இன்னும் போடுறேன். நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை, விட்டுறாதீங்க. எப்படி நல்லா இருக்குதாண்ணா ட்ரெஸ்ஸு?
நல்லா இருக்குது. நல்லா நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? நீ ஏன்னா ஒரு கருத்து சொல்ல.
பார்த்துக்கலாம் சொல்லு.
ம் நான் நல்லா இருக்குண்ணா சொல்லுங்கள், சொல்லு.
ட்ரெஸ் வந்து பார்த்து நல்லா இருக்குதா இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
நல்லா இருக்கிறியா நீ தான் சொல்லலாம். பாருங்கள், நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் பொண்ணுக்கு இருந்துச்சுனாக்க பொண்ணுங்க, ஒரு பொண்ணு காத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அவருக்கு. ஓகேவா? என்ன பேரும் பேர் சொல்லு.
சேட்டு போயிட்டு ஆ.
சேட்டு. ம் நம்ம இவரு கூட பாருங்கள், இவரு நம்ம ஒர்க்கர் தான் வரும். ட்ரெஸ் பண்ணி நம்ம வாட்ச்மேனுக்கு ஒரு இன்னொரு வாட்ச்மேனுக்கு எல்லாம் கொடுத்துருக்குறேன். அடுத்த வாரத்துலேருந்து நம்ம இது எல்லாருக்குமே வந்து துணி ட்ரெஸ் எடுத்து கொடுக்க போகிறேன். அதேமாதிரி கூடிய சீக்கிரத்துலேருந்து நம்ம தீபாவளி கிட்ட பட்டாசு முன்னெல்லாம் போட்டு எல்லாம் கொடுக்க போகிறேன். சீக்கிரம் வாங்க, தனியாக ஒரு ஷாப் வீடியோவில் சொல்கிறேன் எல்லாத்தையும். நன்றி, வணக்கம்.
அடி
வணக்கம் சார், Ranipet low budget uncle குட்டி பண்ணி பேசுகிற பாருங்க. அங்கிள் ஆண்டி அட்டகாசமா அருமையா உப்புமா செய்கிறாரு பாருங்க. வீட்டில் ஒய்ஃப் செய்யறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெறுத்து போயிட்டு தனியாக அடுப்பு வாங்கி செய்கிறாரு
ஏய் அட தெரியா சண்டை வாங்க பாரியா?
பாருங்க.
அதான் டெய்லி இங்கே வந்துடுவாங்க, அங்கேயே சாப்பிட்டுருவாங்க.
லோ பட்ஜெட் உப்புமா வரங்க வரலாம்.
ஆமாம்,
பெரியவர் ஆன கச்சா பார்த்துங்கிறாரு பாருங்க. பெரியவர் இவர் தான் பெரிய ஓனர்
அப்புறம் டேஸ்ட் மட்டும் ஹை குவாலிட்டின்னு சொல்லணும். டேஸ்ட் மட்டும் ஹை குவாலிட்டி இருக்கும், ஹை லெவலில் இருக்கும்.
பாருங்க. டேஸ்ட் பண்றாரு. டேஸ்ட் ஹை லெவலில் இருக்கும்.
பாரு பாரு. ஆமாம்,
பக்காவா இருக்குதா? பக்காவா இருக்குது போல இருக்குது.
நானும் பார்க்குறேன்.
சாந்தாகுமார் டேஸ்ட் பண்றாரு.
ஆமாம், உப்பு வந்து இது இந்த இதுக்கு வேணும் கரெக்டாக இருக்குதா?
ஏய் பாருங்க,
ஒரு பச்சை மிளகா மிக்ஸ் ஆகுது போட்டு.
எல்லாத்தையும் பக்கம் வாங்கிட்டு எல்லாத்தையும் பண்றாரு பாருங்க. அங்கிள் ஆண்டி உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
எங்க எங்க ஊர்ல செஞ்சு
எங்க வீட்டுல செஞ்சா கட்டி கட்டி ஆயிடும்னு அவர் வாயிலே வருது.
அது என்ன என்ன என்ன
கட்டி கட்டி ஆயிடும். பா பாருங்க எங்கள் ஆண்டி சரியாகுது பாருங்க எங்கள் ஆண்டி பாருங்க.
சைடு ஊத்து, சைடு ஊத்து, சைடு சைடு ஊத்து, சைடில் ஓரம் ஊத்து,
ஐயா ஐயா சொல்லிட்டேன் பா பாருங்க, பக்காவா ரெடி ஆயிடுச்சு.
ஓரம் ஊத்து.
அங்கே பாருங்க பக்காவாகுது. அட அட
இந்த இந்த பக்கம் பிடிச்சிக்க கொஞ்சம்.
சூப்பராகுது அங்கிள் ஆண்டி.
ம்,
நீங்களே அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. பாருங்க கம்முன்னு உட்காந்துட்டார் பெரியவர். பெரியவர் எல்லாருக்கும் வணக்கம் வைப்பா, எல்லாருக்கும் வணக்கம் வை, எல்லாருக்கும் வணக்கம் வை.
என்னப்பா? ம். வணக்கம்.
பாருங்க வணக்கம் எப்படி ஆகிறாரு பாருங்க. கேளு கேளு, நல்லா இருக்கீங்க சாப்பிட்டேன்னு சொல்லு.
நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லோரும்? ம்.
ம் சொல்லு.
ம். கடைக்கு கஸ்டமர் எல்லோரும் வாங்க, கா வந்து கார் வாங்கிட்டு போங்க.
ஏய்
ஆ, நல்ல முறையில் குறைந்த விலையில் கொடுக்குறாரு அண்ணன் இது ஓனரு.
ம் அண்ணன் பேர் என்னது?
ஆ, அது பேர் என்ன சொல்கிறேன்?
பேர் சொல்லுப்பா, பரவாயில்ல பார்த்துக்கலாம்.
ஆ, இதை வந்து எல்லோரும் வந்து வாங்கிட்டு போங்க
என்னது என்னது?
சைடில் போடு.
காரு நல்ல முறையில்.
ஆ பாருங்க, ஃபஸ்ட்டு டேஸ்ட்டே அப்பா சாப்பிட்றாரு, அச்சா பச்சான்னு நீங்கிறாரு.
ஆ, சாப்பிடுங்க.
பாருங்க செகண்ட் டேஸ்ட் நான் பண்ணி காட்டுறேன். பா
ம்.
சரியாகுது பாருங்க. இருங்க நம்ம இங்கே சாப்பிடலாம்.
ஆஃப் பண்ணிக்கோ.
சாப்பிடுங்க. டேஸ்டிங் கொஞ்சோண்டு பக்கா வருது, ஆனால் சின்ன குரல்ல அடா அடா, மழைக்கு அதுவும் சூப்பராக இருக்குது அங்கிள் ஆண்டி. இதோட இந்த வீடியோ முடிந்தது. பாருங்க எவ்வளோ மழை. ஃபஸ்ட்டு மணி சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள் அங்கிள் ஆண்டி. அப்போ தான் நாங்கள் போகிற லைவாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மைனா சொல்கிறது நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தான் சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. சொல்லு. ம்
வணக்கம்.
வணக்கம்.
பாய் பாய்.
தட்டு மட்டும்.
தானா
வணக்கம். ஏதோ எங்களால் முடிஞ்சது லோ பட்ஜெட்டில் உப்புமா செஞ்சுருக்கிறோம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தா ஹை லெவலில் இருக்குது, ஹை பட்ஜெட்டில் இருக்குது. நீங்களும் வாங்க, இந்த மாதிரி செஞ்சு போடுறோம்.
செம்மையாக இருக்குது.
வாங்கினாங்க பிரியாணி கூட செஞ்சு கொடுக்குறோம், வாங்க. அரிசி
பொட்டாசி மாதம் முடிஞ்ச உடனே பிரியாணி தான். ஆனால் நான் சாப்பிட்டேன்.
ஆமாம்,
பொட்டாசி முடிஞ்ச முடிஞ்ச உடனே பிரியாணி தான். எல்லாரும் வாங்க, சாப்பிட்டீங்க, சந்தோஷமா இருங்க.
பிரியாணி.
நன்றி நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. மீண்டும் மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.